மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நாவல் மைண்ட் நேயர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பலன். மாசி மாதம்னா கும்ப மாதம். கும்பத்தில் சூரியன். கும்பம்னா என்ன? ஆலயத்தில் கோபுரத்திலே மேலே இருக்கக்கூடியது ஒரு கும்பம். அதே போல் குடத்துக்கு பெயர் கும்பம். இந்த கும்ப ராசிக்கு சிம்பிளே வந்து குடம்தான் போட்டிருக்கும். அந்த கும்பம்ங்கிறது ஒரு பெரிய விசேஷமானது. ஒரு வரியில் சொல்லணும்னா, பிரளய காலத்திலே சிவபெருமான் அத்தனை சக்திகளையும் ஒடுக்கி ஒரு குடத்திலே இட்டு பல நீர்நிலைகளிலே, அதாவது சில குடங்களிலே இட்டு பல நீர்நிலைகளிலே விட்டுட்டார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சக்தியும் ஒரு ஆகர்ஷணமும் ஒரு வைப்ரேஷனும் வந்துகிட்டே இருக்கும். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கு பேரே அதுதான் கும்பகோணம். பிரம்மா கையில் அந்த கும்பம் கிடைத்து அதுக்கப்புறம் திரும்ப உயிர்கள் எல்லாம் உருவாகி இந்த பூலோகமானது திரும்ப பிரளயத்திலே ஒடுங்கிய அத்துணை விஷயங்களும் கும்பத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது கும்பம். சரி, கும்பம்ங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த மாசி மாதம் சிறப்பு குறிப்பாக இரண்டு. ஒன்று மகா சிவராத்திரி, அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி இரவிலே மகா சிவராத்திரி. அன்றைய தினத்திலே முடிந்தவரை சிவனைய செல்வந்தர்கள், சிவனடியார்கள், சிவனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைஞ்சது ஒரு ஐந்து சிவாலயத்திற்கு ஓட்டம் அல்லது தரிசனம் ஓடுவாங்க. இந்த ஐந்து கோவிலுக்கும் நான்கு காலத்திலையும் தரிசனம் பண்ணும். முதல் காலம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் முடிஞ்சிட்டு கடைசி காலம் ஆறாவது, அடுத்த நாள் அமாவாசைங்கிறதுனால அந்த சிவராத்திரி முடிந்து காலை ஆறு மணிக்கு ஐந்தாவது ஆலயத்தையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டில் போய் நீங்கள் நல்லபடியாக நான் சிவனை தரிசனம் பண்ணேன், கடவுளே என்னுடைய இல்லத்திலே சிவன் என் அருகிலே இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றைய அன்றாட வேலைகளை துவங்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது இதே மாதத்தில் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு மக நட்சத்திரத்தோடு வர்றது மாசி மகம். எல்லா துர்க்கை ஆலயங்களிலையும் காளியம்மன் ஆலயத்திலையும் அதே போல் மாரியம்மன், மண்டக்கன்னியம்மன், எல்லா அம்மன் ஆலயங்களையும் மாசி பண்டிகை உண்டு. ஆனால் காளியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் மிகவும் விசேஷம்.
அதனால் மாசி தேர். அதை விட இன்னொன்று என்னென்னா, மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. இந்த மாசி மகம் சிறப்பாக கடைபிடித்து அனைவரும் சிவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று நமக்கு வரக்கூடிய இன்னல்களை கட்டங்களை தீர்த்து கொடுக்குமாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அன்பான மேஷராசி அன்பர்களே, எது நடந்தாலும் நடக்கட்டும், எல்லாம் நம்மளுடைய விஷயத்துக்கு நல்லது தான் அப்படின்னு சமாதானத்தினுடைய அடிப்படையில் இந்த மாதம் பூரா நீங்கள் செயல்படுவது நல்லது. கிடைக்கிறது கிடைக்கட்டும், கிடைக்காம போகிறத பற்றி நமக்கு கவலை இல்லை. வருவது வரட்டும். பாக்கெட்டில் உழுதுதுன்னா நிற்கட்டும், இல்லை நம்ம ஒன்றும் அப்படி ஒன்றும் தேடி தேடி போய் நம்ம ஒன்றும் எதையும் எடுத்து நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது இல்லைன்னு நினச்சா கவலையே படாமல் இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா காரியங்களும் தானாக நடக்கும். அவ்வளோ, அதுதான் கான்செப்ட். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா காரியங்களும் தானாக நடக்கும். நீங்கள் தேடி போகிறீங்க ஒரு விஷயத்தை, ஒரு ப்ராஜெக்டு, ஒரு டெண்டரு கொடுக்குறீங்க, கிடைச்சதுன்னா சந்தோஷப்படக்கூடியது உங்களுக்கு ஒரு விஷயம். கிடைக்கலன்னா அதனால் வருத்தப்படாமல் வருத்தப்படக்கூடிய அந்த விஷயம் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். அதனால் கிடைக்கல, சரி இன்னைக்கு கிடைக்கல, அடுத்த ப்ராஜெக்ட்டு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதும், வேலை விஷயமாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே வேலையில் ஏதோ ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது, சரியான வேலை அமையல அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்டர்வியூவும் சக்ஸஸ் ஆகும். ஏதாவது யாருக்கிட்டையா போய் ஏதாவது கேட்டிங்கன்னா அதுவும் கிடைக்கும். இல்லை போகலைன்னா அதை பற்றி கவலையும் படாமல் தன்னால் வரும்னு நினச்சிருந்தீங்கனாலும் இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒன்று கிடைக்கும். திருமணம் கைகூடும். ரொம்ப ஆச்சு, முப்பத்தாறு வயசு வரைக்கும் ஆயிடுச்சு, எல்லாருமே நடக்கலை, என்ன பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். பதினொன்றில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நல்ல அனுகூலமான வேலைகள்லாம் செய்கிறது. அரசாங்க உத்தியோகஸ்தராக இருக்கிறவர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் நன்மை. அரசாங்க வேலைக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பினுடைய கவனம் அபரிமிதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பரீட்சை எழுத போனீங்கன்னா நிறைய ஸ்கோர் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும். சொந்தத்தில் அப்பா வழியில் சொந்தத்தில் சொந்தக்காரங்க மூலமாக பெண்களுக்கு வரன் கிடைக்கும். ஆண்களுக்கும் அப்படித்தான். அப்பா வழியில்னா உடனே அப்பாவோட அக்கா தங்க அப்பாவுங்கிற உங்கள் பங்காளி வகையில் இருக்கக்கூடிய அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க மூலமாக தபார்ப்பா என்ன நமக்கு எனக்கு தெரிஞ்சது அங்கே ஒருத்தர் சொன்னாங்க, போய் பாரு நல்ல மாப்பிள்ளையாக இருக்கார் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தானே தவிர, எல்லாம் அந்த jathagam பார்க்குறவங்கெல்லாம் தப்பு தப்பாக தப்பு தப்பாக போ சொல்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. தந்தை வழியில் கிடைக்கும் அப்படின்னா சொந்தக்காரங்க மூலமாக கிடைக்கும், சொந்தத்திலேயே அசலையான்னு கேட்கறது முதல்ல அதுவே தப்பு. சொந்தத்தில் கிடைக்கும், அது ஜாதகத்தில் இருக்குது, சொந்தத்திலேயே அசலையாங்கிறது தாராளமாக பார்க்கலாம். ஆனால் சொந்தத்து மூலமாக கிடைக்கும், சொந்தக்காரங்க மூலமாக கிடைக்கும்னா எங்கேருந்து வேணாலும் தகவல். இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணோட மாமா மாமா வழியில் கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். உடனே மாமாவே கிடைப்பாருன்னெலாம் கிடையாது. மாமாவுக்கு யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த இடத்துல நல்ல முறை, அவங்கள போய் தேடி போய் பார்த்து நம்ம பேசுறதுங்கிறது கணக்கு. அதனால் அதே போல் திருமணமாகி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மருத்துவத்தின் மூலமாக மருத்துவ ஆலோசனை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஆண் குழந்தை பிறப்பதற்கு நல்ல வாய்ப்பு. ஆண் குழந்தை உருவாகும். ஏற்கனவே பெண் குழந்தை இருக்குது அப்படின்னாலும் ஆண் குழந்தை. இந்த வம்பு வழக்கு வியாஜியங்கள் ஏதாவது கோர்ட்டில் கேஸு கேஸு இருக்குது, விவாகரத்து கேஸ் இருக்குது, இல்லை சொத்து அதன் பேரில் கேஸ் இருக்குது, இல்லைன்னா பஞ்சாயத்து பண்ணி ச சலிச்சு போச்சு ஒன்றும் தீர்வாகலை அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களெல்லாம் இந்த மாதத்தில் தீர்வாகும். குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு, குலதெய்வ கடாட்சம் உண்டு. அதனால் குலதெய்வத்தை பேரில் நம்பிக்கை வச்சு வேண்டிங்க எந்த ஒரு காரியம் செய்ய போகிறதா இருந்தாலும். அதே போல் கட்டின வீடு, ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது கட்டின வீடு, ஒரு ஓட்டு வீடு, கூரை வீடு இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப டேமேஜாக இருக்குது, அந்த வீட்டை வந்து விற்கிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அடுத்தவர்களுக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய வீடு, மனை, நிலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் இந்த மாதம். பன்னெண்டில் சுக்கிரன் ராகு சேர்க்கை, இந்த மூணு கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கறது. இது ஏறக்குறைய எல்லா கிரகமும் அஸ்தங்கமாக போகிறது. அஸ்தங்கமாகும்போது சூரியனுக்கு மட்டுமே அந்த இடத்துல பவர் அப்படிங்கும்பொழுது நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். எப்போவுமே சூரியனுக்கும் புதனுக்கும் மறைவு ஸ்தானங்கிறது அவ்வளவா கிடையாது. அதனால் இது ரெண்டாவது பதினொன்றாம் இடத்துல உங்கள் ராசிக்கு பதினொன்றில் சூரியன் சனியோடு சேர்ந்துருக்கு. எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா கண்டிப்பாக அப்பா பையன் உறவில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்பா ஒன்று சொன்னால் பையன் ஒன்று சொல்லுவார், பையன் ஒன்று சொன்னால் அப்பா ஒன்று சொல்லுவார். இது சிறு வயதிலிருந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை தந்தை மகனுக்குள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். யார் இதில் வந்து சொல்கிறத வலுவாக இருக்குது, யார் சொல்கிறது தப்பாக இருக்குது, யார் சொல்கிறது நல்லதாக இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணாமல் சமாதானமாக இருக்கிறது ஒரு நல்லது. அதாவது நெருப்பை தொட்டால் சுடும் அப்படின்னா அந்த நெருப்பு பக்கத்துலேயே போகாமல் இருக்கிறதோ, அதை தெரிஞ்சு வேணும்னே போய் சுட்டுக்கிறது தப்பு. நெருப்பை தொட்டால் சுடுன்னா அந்த நெருப்பு நெருப்பாக தான் இருக்கும். அதுபோல் அப்பா நெருப்பு, மகன் ஒரு அறியாமல் தொடக்கூடாது. அறியாத வயது தொடக்கூடிய எண்ணம் வரும், தொடக்கூடாதுன்னு கணக்கு. அதனால் அதை கடைப்பிடிங்க. மற்றபடி குடும்பத்தில் தந்தை மகன் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறதும் நல்லது. ஏன்னா நல்ல நேரத்தில் கெட்டது நடக்கக்கூடாது. நல்ல நேரத்தில் நம்ம எதுவுமே செய்யாமல் பேசாமல் இருந்தாவே நல்லது நடக்கும் அப்படிங்கிற கணக்கில் இருக்கணும். பொதுவாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல அபரிமிதமான தொழிலில் லாபம் உண்டு, வியாபாரம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் இருக்குது, தொழிலில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சர்வ சங்கடங்களும் நீங்கக்கூடிய மாதம். அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில பெண்களால் இந்த சுக்கிர பயிற்சியிலேயே அதுதான் முக்கியமாக இருக்கும். அதுவும் மேஷராசிக்கு குறிப்பாக வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச வந்தால் பேசலாம், வாலின்றிட்டே வாலின்ற யாருக்கிட்டையும் போய் பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. அதுவும் இந்த விஷயத்தை செஞ்சால் குடும்பத்தில் சண்டை வரும், இவங்கக்கிட்ட பேசினா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் தயவு செஞ்சு யார்கிட்டையும் பேச வேண்டாம். கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் சார்.